I remember June 8,
N வாழ்நாளில் மறக்க முடியாத நாளாக என் ஞாபகத்தில் வருவது 8ஆம் தேதி ஜூன் 1972 அன்று.
1972.
நான் ஒரு விமானத்தை பார்த்தேன். அது எனக்கு மிகவும் அருகாமையிலும் அதிக சத்தத்துடனும் வந்தது.
I saw the airplane and it was so loud, so close to me.
திடீரென்று என்னை சுற்றிலும் நெருப்பாக இருந்தது.
Suddenly, the fire everywhere around me.
அந்த நெருப்பு என் ஆடைகளை எரித்து போட்டது.
The fire burned off my clothes, and I saw my arm got burned with the fire.
என் கை தீயினால் எரிந்ததை பார்த்தேன். நான் அப்போது 9 வயது சிறுமியாக போரினால் பாதிக்கப்பட்டு போனேன். ஓ கடவுளே, நான் தீயினால் எரிக்கப்பட்டேனே, இனி எல்லாரும் என்னை விசித்திரமாக பார்ப்பார்களே என்று மிகவும் வேதனையுற்றேன்.
I thought, oh my goodness, I get burned. People will see me different way.
நான் வலியோடு ஆடைகளின்றி அழும் அந்த புகைப்படம் அன்றைய செய்தித்தாளில் பிரபலமாக வந்தது. எனக்கு அந்த படமே பிடிக்கவில்லை.
9 years old, I became a victim of war.
அவர் ஏன் அந்த படத்தை பிடிக்க வேண்டும் என்று கருதினேன்.
I didn't like that picture at all.
அது எனக்கு மிகவும் அசிங்கமாய் இருந்தது.
I felt like, why you took my picture when I was agony, naked, so ugly.
அந்த படம் பிடிக்கப்படாமலே இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று நான் எண்ணினேன். அதன் பிறகு எனக்கு 17 அறுவை சிகிச்சைகள் நடந்தது.
I wish that picture wasn't taken.
ஒவ்வொரு நாளும் நான் அந்த வேதனையை சகிக்க வேண்டியதிருந்தது.
I went through 17 operations. I had to deal with the pain every single day.
எனது தோலானது எருமை மாட்டின் தோலை போல் இருப்பதை நான் உணர்ந்தேன். என்னுடைய தோலில் வியர்வை துவாரங்கள் இல்லாததால் எனக்கு வியர்வை வராது.
I used to compare my
அதனால் நான் அதிக சோர்வடைவேன். அதிகமாக தலைவலி எனக்கு வரும். அது எனக்குள்ளாக அதிக வெறுப்பையும் கசப்பையும் கோபத்தையும் உருவாக்கியது. எனக்கு ஏன் இப்படி, எனக்கு மட்டும் ஏன் இவ்வாறு நடந்தது என்ற கேள்வியுடன் வாழ்ந்து வந்தேன்.
with buffalo skin. Because my skin wasn't have any pores, I cannot make me feel so tired, so headache.
1982 நான் என் வாழ்வை முடித்து கொள்ளலாம் என்று நினைத்தேன். ஏனென்றால் நான் மரித்த பிறகு இந்த வேதனைகளோ வலிகளோ இந்த அவமானமோ நான் அனுபவிக்க மாட்டேன் என்று நினைத்தேன்.
Build me up with hatred, bitterness, and anger.
ஒரு நாள் நான் சைகோனில் உள்ள ஒரு நூலகத்தில் புதிய ஏற்பாடு புத்தகத்தை கண்டேன்.
I just living with the question of why me?
அதை ஆர்வத்துடன் படித்தேன்.
Why that happened to me?
1982 கிறிஸ்துமஸ் தினத்தன்று ஒரு கிறிஸ்தவளானேன்.
In 1982, I wanted to take my life because I thought after I die, no more suffering, no more pain.
ஏனென்றால் அந்த புத்தகம் எனக்கு ஒரு புதிய நம்பிக்கையை எனக்கு தந்தது. அந்த நம்பிக்கை எனக்கு அதிகமாக உற்சாகத்தை கொடுத்து உதவியது. அதன் பிறகு நான் வெறுத்த என்னுடைய பகைஞர்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கலானேன்.
Eventually, I found the New Testament in library in Saigon.
எனக்கு நானே கேள்வி கேட்டுக்கொண்டது, என்ன கிம் நீ உன் எதிரிகளுக்காக ஜெபிக்கிறாயா?
In Christmas 1982, I became a Christian.
அப்படி என்றால் நீ அவர்கள் மீது அன்பு செலுத்துகிறாய் என்று அர்த்தம்.
That faith, it helped me a lot.
ஆம், மன்னிப்பானது என் இருதயத்தில் வந்தது.
Since I have faith, my enemies list became my prayer list.
என்னுடைய பாடுகளுக்கும் வேதனைகளுக்கும் காரணமான ஒவ்வொருவரையும் மன்னித்தேன்.
I realized myself,
அதாவது விமானி, படைத்தளபதி, என்னுடைய புகைப்படத்தை வெளியிட்டவர்கள் என்று எல்லாரையும் நான் மனப்பூர்வமாக மன்னித்தேன்.
you pray for your enemies. This means you love. Forgiveness set my heart free. I forgive everyone that caused my suffering, even the pilot, commander, people controlling me.
நான் ஒரு குழந்தைக்கு தாயான போது என் உடம்பில் ஏன் இவ்வளவு தழும்புகள் இருக்கிறது என்று அவனிடம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கூறினேன்.
When I became mother, I have full time to take care of my baby.
என்னுடைய புகைப்படத்தை அவனுக்கு காட்ட வேண்டியதிருந்தது. அவன் என்னுடைய கரங்களை தொட்டு அம்மா வலிக்கிறதா என்று கேட்டு என்னுடைய தழும்புகளை முத்தமிட்டான்.
I just slowly, slowly tell him why he has a scar. I have to show him my Touch my arm and he say, "Mom, and he kissed me.
என்னை போன்ற பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நான் இப்போது உதவி புரிந்து வருகிறேன். அவர்களுக்கு அது எவ்வளவு வேதனையாக இருக்கும் என்பதை நான் நன்கு அறிவேன்.
He kissed me right here. I work with the children who has trauma.
இது உடல் அளவிலான உண்டாகும் வலி மாத்திரமல்ல, மாறாக அவர்களது இருதயத்தில் மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியமாகும்.
I know how they have pain, and not only the pain, the physical, but nightmare, traumatized.
என்னுடைய புகைப்படத்தை பார்த்து நீங்கள் ஏன் ஆடைகளின்றி நிர்வாணமாக அழுது கொண்டு நிற்கிறீர்கள் என்று என்னிடத்தில் பலர் கேட்பார்கள்.
Most of them, they just ask me, why you are naked? Why you cry? And I say, bomb drop and I burn.
நான் அவர்களுக்கு சொல்வது, அங்கே குண்டுகள் என் மீது விழுந்து நான் எரிந்து போனேன், அதனால் தான் அழுதேன் என்று என் பின்புறம் உள்ள தழும்புகளை காட்டுவேன்.
I also show them the scar on my back. And they say, oh, it's so painful.
ஓ, நீங்கள் எவ்வளவு பெரிய வேதனையும் வலியையும் அடைந்திருக்கிறீர்கள்.
I don't want that you suffer that much. And they love me and they kiss my scar.
நீங்கள் மீண்டும் வேதனை அடைவதை நாங்கள் விரும்பவில்லை என்று கூறுவர்.
All my journey, I help children, building school, building hospital, orphanage home is about relationship.
அவர்கள் என்னை மிகவும் நேசித்து என்னுடைய தழும்புகளை முத்தமிடுவார்கள். பள்ளிகள் கட்டுவது, மருத்துவமனைகள், அனாதை இல்லங்கள் கட்டுவது போன்று என் வாழ்நாள் முழுவதும் நான் சிறு பிள்ளைகளுக்காக உதவி கொண்டிருக்கிறேன்.
Now I'm doing not because of my duty, not because of a mission, but because of my love.
இதை நான் ஒரு கடமைக்காகவோ சேவை எண்ணத்துடனோ அல்லது ஒரு நோக்கத்திற்காகவோ இதை செய்யவில்லை.
What do you see when you look at that photo of the girl in the picture?
மாறாக கடவுள் என் இருதயத்தில் ஊற்றிய அளவற்ற அன்பினால் முழு மனதுடன் மகிழ்ச்சியாக நான் செய்து வருகிறேன்.
Now I can see the picture. I'm so thankful. My name is Kim Phuc Phan Thi.
நான் கடந்த காலத்தில் சிறுமியாக இருந்த அந்த புகைப்படத்தை நான் காணும்போது நான் இப்போது
But because of my love.
What do you see when you look at that photo of the girl in the picture?
வேதனை அடைவதில்லை, மாறாக மகிழ்ச்சி அடைகிறேன், நன்றியுள்ளவளாய் இருக்கிறேன்.
Now I can see the picture.
என் பெயர் கிங் ஃபுக் ஃபைன்தி. இதுவே என்னுடைய கடந்த காலத்தில் நான் சந்தித்த என்னுடைய வேதனையும் நான் அவர்களை மன்னித்ததின் மூலம் அடைந்த மகிழ்ச்சியையும் பெற்ற அனுபவத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன்.
I'm so thankful. My name is Kim Phuc Phan Thi. This is my brief but spectacular take on this is my brief but spectacular take on forgiveness.
மிகவும் நன்றி. மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். மத்தேயு 6:14.